என் பெயர் எஸ்.எல். பாபு, வேலூர் மாவட்டம் வேலூர் மாநகரை சார்ந்தவன். இன்று நடைபெற்ற 10ஆம் வகுப்பு தேர்ச்சியில் தமிழகத்தில் பார்த்தால் வேலூர் மாவட்டம் கடைசி இடத்தில் உள்ளது. இது வேதனை அளிக்கும் ஒரு நிகழ்வாக தோன்றுகின்றது. இதற்கு காரணம் ஆசிரியர் பெருமக்களும் அதிகாரிகளின் மெத்தனம் போக்கு என்பது இதற்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. கடந்த 10 ஆண்டுகளில் வேலூர் மாவட்டம் பின்தங்கியே உள்ளது. இதற்கு அதிகாரிகளும் ஆசிரியர்களும் மாணவர்களை தேர்ச்சி விகிதத்தில் வெற்றி பெற இவர்களின் தொய்வான ஒரு பணியே காரணமாக இருப்பது. உடனடியாக தமிழக அரசாங்கம் இதனை கவனத்தில் கொண்டு வரும் ஆண்டிலாவது வேலூர் மாவட்டம் நல்ல ஒரு சதவீதத்தில் மாணவர்கள் வெற்றி பெற வைக்குமாறு வேலூர் மாவட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.